அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தாய்க்கு வணக்கம். இன்ப தமிழ் சோலையாம் தமிழ் மொழிக்கு வணக்கம். இனிய தமிழ் இனத்திற்கு வணக்கம். அகில இந்திய தமிழ் சங்கத்திற்கும் வணக்கம். பேச கொடுத்த தலைப்பு என் தாய் திருநாடு. தாய் திருநாடு என்பது நாம் குறுகிய மனப்போக்கோடு பார்க்கக்கூடியதல்ல, விரிந்த ஒரு பெரிய மனப்போக்காக பார்க்க வேண்டியது. அதாவது இமய முதல் குமரி வரை எமது இந்தியா, எங்கும் புகழ் தங்கி வளம் பொங்கும் இந்தியா, அமரர்களும் அவனியிலே பிறந்த இந்தியா, அருந்தலைவர் காந்தி தன்னை அளித்த இந்தியா. அப்படிப்பட்ட பெருமை மிகு தேசம் இது. நாம் யார், ஊர் எது, பேரெது, பேசும் மொழி எது, இதற்கெல்லாம் விடை எது? தமிழ்நாடு என் நாடு, தமிழின் பெயர் என் பெயர், பேசும் மொழியோ தாய்மொழி, வந்த தாய் வழி வந்த மொழி தமிழ் மொழி. தாயின் மணிக்கொடி பாரீர், தாய் வழி வந்த மொழி தமிழ். தாயின் மடியில் வளர்ந்தோம், தாயின் மடியில் வளர்ந்தோம், தாய் மண்ணின் மடி மீது வாழ்கிறோம், தாய் மண்ணின் மடியில்தான் மடிகிறோம். அந்த மண் தான் நமக்கே சொந்தமான உரிமையான நாடு, தாய்நாடு. ஆகவே நம் தாய் திரு நாடு தன்னை தெய்வ தெய்வமாக போற்றி வணங்க வேண்டும். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவானினும் நனி சிறந்தது என்ற பெருமை கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். மேலும் நம் தேசமும் மொழியும் நமக்கு இரு கண்கள். நாட்டின் வளர்ச்சிக்காக நலனுக்காக நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும், அரும்பணி ஆற்றிட வேண்டும். அவ்வாறு அர்ப்பணித்துக் கொண்ட சான்றோர்களும் தலைவர்களும் பலராவர். அவர்களுள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மிகவும் போற்றக்கூடியவர். ஏனென்றால் இந்திய சுதந்திர போரிலே சிறையே செல்லாத செல்லாத ஒரு உயர்ந்த மனிதர் பாரதியார். ஆங்கிலேயர் அவரை பிடிக்கவும் முடியவில்லை, அரசு செய்யவும் முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பேரறிஞர் அவர். வாழிய செந்தமிழ், வாழ்கன தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதல் செய்வோம் என்றார். அதோடு இல்லை, அந்த நா செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாடினார். மேலும் மொழி குறித்து அவர் பேசும்போது, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஆகவே தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்னது இன்று பலித்தது. தமிழரும் தமிழ் மொழியும் இன்று உலகமெல்லாம் பரவி கிடக்கின்றது.
நம் தேசத்தின் மொழியின் பழம்பெருமை அனைவரும் அறிந்ததே. ஏனென்றால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்ற பெருமைக்குரியது தமிழ் தேசம். ஐவகை நிலமும் ஆறுகளும் ஆர்ப்பரிக்கும் கடல் சூழ்ந்த தொல்லுலகம் நம் உலகம். செல்வச் செழிப்பும் உயர்ந்த நாகரிகமும் சிறந்த கல்வியும் கலைகளும் நிறைந்த நாடு என் தமிழ்நாடு. மேலும் பொன்னும் மணியும் தானியங்களும் விளையும் சிறந்த நாடு நம் நாடு. இந்த மண்ணின் மைந்தர்களும் நாம். நாம் மட்டுமல்ல, நல்வாழ்வு தேடி வந்தாரையும் வாழ வைக்கும் தேசம் இது நம் தேசம். இது நமக்கே உரிமையாகும். நாம் இருக்கும் நாடு நமது நாடு, நமக்கே உரிமையாம் என்பது அறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம். இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே என்பதை எண்ணி நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். மேலும் நாம் நாட்டின் மீது பற்று வைத்து நேசித்தால், ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் நம் நாடும் மொழியும் சிறப்புடன் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே. அவர் முந்தையர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி என் மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனு, வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனு என்று பாடி நம் முன்னோர்களை குறித்து சிந்திக்க வைத்து செயலாற்ற வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறார் பாரதியார். பெரியோர்கள் சொல்லியபடி வாழ்ந்தபடி ஒற்றுமை உணர்வுடன் நாட்டை காக்க பேணி காக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உணர வேண்டும். ஒவ்வொருடைய கடமையும் அதுதான் என்று உணர உணர வேண்டும். ஜாதி மத பேதமின்றி அனைவரும் ஒரே நிறைவுடன் வாழ வேண்டும். ஒற்றுமையே வெல்லும் வெல்லும் சக்தி, ஒற்றுமையே வெல்லும் சக்தி என்று ஒருவருக்கொருவர் அன்புடன் ஆதரவுடனும் வாழ்ந்து நாடும் வீடும் சிறப்புடன் வாழ வேண்டும். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு.
அம்மா, போதுமா?
ஆகவே தமிழினம் என்றும் சிறப்படையும், தமிழ்நாடு என்றும் நிலைத்து வாழும், மேன்மேலும் வளரும் என்பதை பாரதிதாசன் வாழ்த்துகிறார்.
ஐயா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட நேரம் முடிகிறது. நேரம் முடிந்து விட்டது.
சங்கே முழங்கு, ஒரு நிமிஷம் சார். சங்கே முழங்கு முழங்கு சங்கே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத புகழ் என்று சங்கே முழங்கு. இங்குள்ள தமிழ இங்குள்ள பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழ் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே பொங்கு தமிழுக்கு இன்னல் விளைத்தார்.
சங் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று எழுச்சிமிகு கருத்துக்களை சொல்லி சென்றார் பாரதிதாசனார். மேலும் புதியதோர் உலகம் செய்ய வேண்டும். வருங்கால இளைஞர்கள் அனைவருமே நாம் உலகத்தில் மாறு உலகம் மாறிக்கொண்டே வருகிறது, காலம் மாறுது, கலைகள் மாறுது, அனைத்துமே மாறிக்கொண்டே வருகிறது. இருந்தாலும் நம் பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் புதிய புதிய கருத்துக்களையும் புதுமைகளையும் படைத்துக் கொண்டே இருங்கள் என்று பாரதிதாசன் கூறியிருக்கின்றார். புதியதோர் உலகம் செய்வீர் இளைஞர்களே, புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று வருங்கால சந்ததியருக்கு உணர்த்தி சென்றுள்ளார். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் நமது நாட்டை காத்து சிறப்புடன் செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்த அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இனி இனி வருகின்றவர்கள் அந்த குறித்த நேரத்திற்குள் சரியாக பேசவும். அனைத்து.